ஏங்க நம்ம சிலுக்க பார்த்தீங்களாங்க எப்படி வளர்ந்துருக்கான்னு. நல்லா கோல்டு பீஸை சாப்பிட்டு கொழுத்து போயிட்டான்ட்டு பெரிய கவர் எடுத்து இவளை பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னையாடா நாடு கடத்த பார்க்குறீங்க, நான் என்ன பல்லு இல்லாத கலவியான்னு சொல்லிட்டு கவரை கடிச்சு வச்சுட்டா. சிலுக்கை இப்படியே விட்டா தொட்டியே உடச்சி போடுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் சிலுக்கை வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கவர் போனா என்ன இன்னொரு கவர்னு சொல்லிட்டு டபுள் கவரை சிலுக்கை பேக் பண்ணியாச்சு. அடேங்கப்பா என்ன வெயிட்டு, சிலுக்கு வெயிட்டா இல்லை நான் வீக்கானே தெரியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. அப்படியே வேற யாருக்கு இடம் பத்தலைன்னு இப்படி திரும்பி பார்த்தா நம்மாளு.
என்ன விட்டுடா.
ஒரு வழியா சிலுக்கியும் கோவிந்தனையும் ஒட்டுக்கா பக்காவா பேக் பண்ணியாச்சு. சிலுக்குன்னு பேர் வச்சுன்னு தம்பி நான் தூக்கிட்டு வரேனே நீங்க போங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு விசுக்கு விசுக்குன்னு தூக்கிட்டு வந்தான். அதுக்கு முன்னாடி நம்ம ராக்கி பாய் இருக்கிற இடத்துல நம்ம சிலுக்கை போட போறோம். ராக்கி பாய்க்கு ஜிலேபி மீன் வாங்கி போட்டா அதை பிடிக்க வந்து கிங் பிஷரை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நம்மால வந்து வெயிட்டு தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து பொத்துன்னு உள்ள இறக்குனாரு. சிலுக்கை பார்த்தோன்னே ராக்கி பாய்க்கு ஒரு கிளுகிளுப்பு ஆயிடுச்சு. பக்கத்துல வந்து எவடாவ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் சிலுக்கை ரிலீஸ் பண்ணிட்டேன். சிலுக்கை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ராக்கி பாய்க்கும் சிலுக்குக்கும் சண்டை வரும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இங்க வேற என்னமோ நடக்குது.
என்ன இது?
டேய் தம்பி இங்க வந்து பாருடா, ராக்கி பாயும் சிலுக்கும் தண்ணிக்குள்ள உள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்றேன். கூட வந்தவனை காணோம்.
பாஸ் என்னையா தெரியுங்க, நான் இங்கே தான் இருக்கேன். லைட்டா பசிக்குது, அதான் பழம் சாப்பிட வந்தேன்.